தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அம்பிகைக்கு நவராத்திரி எவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுதோ அதே போல் சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி உலகம் முழுதும் இருக்கிற மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுது. தான் செய்கிறது வில்வாபிஷேகம்னு தெரியாமலேயே சிவ பூஜை செஞ்ச வேடனுக்கே முக்தி அளித்தவர் சிவபெருமான். நம்ம பக்தியோட உபவாசம் இருந்து கண் விழிச்சு பூஜை பண்ணுறதுக்கு நிச்சயம் வரங்களை வாரி வழங்குவார். மகா சிவராத்திரி எல்லா சிவன் கோவில்லையும் 4 கால பூஜையோட அட்டகாசமாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு கால பூஜையிலையும் அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம்னு சிறப்பாக கொண்டாடுவாங்க. பொதுவாக எல்லாரும் அவங்கவுங்க பகுதியில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு அவசியம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இந்த கோவில் மணிமங்கலத்தில் இருக்கிற அருள்மிகு வேதாம்பிகை சமேத தர்மேஸ்வரர் கோவில். நாலா பக்கமும் பச்சை பசேல்னு வயல்வெளிகளும் தாமரை குளம், மலைகள்னு சூழலே ரொம்ப ரம்யமாக இருக்கும். அதோட கோயில் உள்ளே இருக்க வளாகத்துலேயும் அழகான செடிகளை நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா சிவன் கோயில் மாதிரியும் இந்த கோவில்லையும் பிள்ளையார், முருகர், பைரவர், கோஷ்ட தெய்வங்கள்னு எல்லா சுவாமிகளும் இங்கே இருக்காங்க. அம்பாள் வேதாம்பிகை தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் இருக்காங்க. இதுதான் சிவபெருமான் இருக்கிற கருவறை. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போனதுனால பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த குட்டி பிள்ளையார் அந்த கருவறையோட மெயின் என்ட்ரன்ஸில் சின்னதாக செதுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார். இந்த கோவில் வந்து கற்களால் கட்டப்பட்டிருக்கு. 1000 வருஷம் பழமையான கோவில்னு இதை சொல்கிறாங்க. இந்த கோவில் சுவர் முழுக்க நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. நீங்கள் அந்த எழுத்துக்கள் பார்த்தாலுமே இன்னுமே நல்லா தெளிவாக தெரியும். அழகான நர்த்தன விநாயகர் இருந்தார். அதோட இந்த கோவிலில் ரெண்டு கார்னர்லேயுமே ரைட் சைடும் சரி லெஃப்ட் சைடும் சரி ரெண்டு பிள்ளையார் வச்சுருந்தாங்க. தனித்தனியாக இருந்தாங்க. ஒரு பெரிய மரத்தோட நிழலில் அந்த பிள்ளையார் இருந்தார். நாங்கள் இந்த ஸ்னெயிலை அந்த பிள்ளையார் சன்னதி கிட்ட பார்த்தோம். நாங்கள் போனது மழைக்காலம் இருந்ததுனால இந்த மாதிரி ஸ்னெயில் 2-3 ஸ்னெயில் இருந்தது அங்கே. இந்த ஸ்னெயில் அதோட ஷெல்லுலேருந்து வெளியில் வந்துட்டு மெதுவாக அசைஞ்சுன்னு இருந்தது.
இந்த கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தோற்றமும் தொன்மையும் மாறாத வண்ணம் புதுப்பிச்சு போன வருஷம் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. கோவிலோட சுற்றுப்பிரகாரம் முற்றிலுமே கற்களால் கட்டப்பட்டிருந்தது. சிவபெருமான் இருக்கிற கருவறை கஜபிருஷ்ட வடிவத்தில் கட்டியிருக்காங்க. மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம், அப்புறம் பிரதோஷ காலத்தில் மட்டும்தான் வந்து இந்த கோவிலில் நிறைய கூட்டம் பார்க்க முடியும். மற்றபடி இந்த கோவில் வந்து ரொம்ப காலியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணுன்னு டிசைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விசேஷ நாட்களில் போயிட்டு வாங்க. கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களும் நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டுட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த கோவிலை சுற்றி உங்களுக்கு பூஜை பொருட்கள் விற்கிற கடைகள் எதுவுமே இருக்காது. இந்த குட்டி பைரவர் அந்த கோவிலில் எங்களுக்கு ஃப்ரெண்டானார். பைரவர் இல்லை, பைரவி. இது ஒரு கேர்ள் பப்பி. ரொம்ப ஃப்ரெண்டாகிட்டு எங்கள் கூடயே வந்துட்டு இருந்தார். இன்ஃபேக்ட் கோவில் முழுதும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சுற்றி பிரகாரம்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறம் நாங்கள் வண்டியில் வந்து ஏறுற வரைக்குமே இவர் எங்கள் கூடயே வந்துட்டு இருந்தார். கோவில் பிரகாரத்தில் கோஷ்ட தெய்வங்கள் பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் துர்கை இவங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்த கோவில் வந்து மற்ற கோவில்கள் மாதிரி அந்த கலர் கலர் பெயிண்டெல்லாம் எதுவும் பண்ணிடல. அந்த ஒரிஜினல் கல்லோட இதுலேயே விட்டுட்டு இருந்தாங்க. கருவறைக்கு உள்ளே நுழைஞ்சதும் இந்த பிள்ளையார் இருப்பார். இந்த பக்கம் பிள்ளையார், அந்த பக்கம் வந்து முருகர் இருப்பார். நம்ம தர்மேஸ்வரர் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் நம்ம அங்கெல்லாம் வந்து வீடியோ கேப்சர் பண்ணலை. ஆனால் தர்மேஸ்வரர் வந்து பெரிய சிவலிங்க திருமேனி அவர். அவருக்கு நீங்கள் மாலையோ இல்லை பூவோ ஏதாவது வாங்கிட்டு போகிறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு போகணும். அப்போ தான் வந்து அவருக்கு போட்டான்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலோட வெளிப்புற தோற்றமும் சரி, உட்புற தோற்றமும் சரி ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் அந்த கோவில் பிடிக்கும். இந்த சுவர்லலாம் பாருங்கள், இந்த சுவரில் ஃபுல்லாகவே அந்த கல்வெட்டுகள் இருந்தது. அதோட கொஞ்சம் கூட அந்த இது மாறாமல் நல்லா தெரிஞ்சது. அந்த எழுத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. மகா சிவராத்திரிக்கு வந்து இந்த கோவில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். நாட்டியம் இருக்கும், பரதநாட்டியம் இருக்கும். அதே மாதிரி இசை கச்சேரி வச்சுருப்பாங்க. ஆன்மீக சொற்பொழிவு கூட நிறைய இருக்கும். ஆனால் அந்த ஃபுல் வெளியில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கிரவுண்டு ஃபுல்லுமே வந்து ஆக்குப்பை பண்ணியிருப்பாங்க. ஒரு திருவிழா மாதிரியே இவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. சிவபெருமான் இருக்கிற கருவறையில் வந்து விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்காங்க. அதோட நந்திகேஸ்வரரும் அங்கே இருக்கார். நவகிரகங்கள் கூட அந்த உள் பிரகாரத்திலே தான் இருக்காங்க சிவபெருமான் கூட. ஆனால் வேதாம்பிகை அம்பிகை மட்டும் எதுக்கு வெளியில் தனியாக நிற்கிறாங்கன்றது மட்டும் தெரியல. ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த வெளி மண்டபத்தில் தனியாக இருக்காங்க.
உங்களால் சிவராத்திரிக்கு போக முடிஞ்சதுன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் தாம்பரம் டு ஸ்ரீபெரும்புதூர் அந்த ரூட்டில் போகும்போது மணிமங்கலத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. அந்த சைட் போனீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ணுறதை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கோவிலில் இருக்க சிவபெருமான் வந்து சில கோவிலில் வந்து திருமண தடை நீக்கிற தலமாக இருக்கும், இல்லைன்னா குழந்தை வரம் அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைசேஷன் எதுவுமே இல்லாமல் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, என்ன வேண்டிட்டு போகிறீங்களோ அது அத்தனையும் வந்து நிஜமாக்கி தருவார் தர்மேஸ்வரர்னு சொன்னாங்க. இந்த கோவிலோட லொக்கேஷன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த மேப் வச்சுட்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோவில் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களை மாதிரியே கோவிலுக்கு போக பிடிக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த கோவில் பற்றின வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தர்மேஸ்வரரை தரிசனம் பண்ணி சகல நன்மைகளும் பெறட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவய நமய நம சிவ வசிமய வய நம ஸ்ரீ நம சிவாய. ஓம் நம சிவாய.